ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று உங்களை புரிந்து கொள்ளும் நாள். உங்களது மனதில் உள் மற்றும் வெளித்தோற்றங்களை தெரிந்து கொள்வதற்கான நாள். அதனால் வாழ்க்கை தரம், குடும்ப வாழ்க்கை, வாழ்க்கை உறவுகள் ஆகியவை பலப்படும். மற்றவர்களும் உங்கள் மாற்றத்தை உணருவார்கள். மன அமைதியும் ஏற்படும்.
Aries romance.
காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து உயிரோட்டம் மறைந்து வருவதை அடுத்து மீண்டும் துடிப்பை கொண்டு வருவதற்குத்தான் உங்களின் இன்றைய ஆர்வமாக இருக்கும். துணைவரிடம் புதுமையாக நடந்து கொள்வதன் மூலம் ஆரம்பத்திலிருந்த காதலை மீண்டும் கொண்டு வர இயலும்.
Aries career.
பணியில் உள்ள கடின நிலைமை உங்களின் கடின வளர்ச்சிக்கு உதவும். சமயோஜித புத்தியும் தன்னம்பிக்கையும் வெற்றிக்காக உபயோகியுங்கள். அது உங்களுக்கு கை கொடுக்கும்.
Aries finance.
இன்று நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் உண்டாகும். வர்த்தக முன்னேற்றம் மூலமாகவோ அல்லது சக பணியாளர் மூலமாகவோ இது ஏற்படலாம். உங்கள் நலனுக்கு பங்காற்றியவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் இன்று நிச்சயம் லாபத்தை ஏற்படுத்துவீர்கள்.
Aries health.
உங்கள் உடல் நலத்தில் குறை சொல்லும்படியாக எதுவும் இல்லை. மிக நன்றாகவே உள்ளது. அதனால் வெளியே சென்று நடைப்பயிற்சி செய்யலாம் அல்லது உங்களுக்கு விருப்பமான விளையாட்டுகளில் ஈடுபடலாம்.
Taurus overview.
இன்று பலதரப்பட்ட உணர்ச்சிகளின் பிடியில் இருக்கிறீர்கள். மனம் அலை பாய்வதை தடுக்க நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுடன் பாட்டு பாடுதல், நடனமாடுதல் போன்ற செயல்களை செய்யுங்கள்.
Taurus romance.
நீங்கள் தனியாளாக இருந்தால் உங்களிடம் ஆசைப்படும் ஒருவரை கவனியுங்கள். அவர் உங்களுடன் வெளியே செல்ல இஷ்டப்பட்டால் கவனமாக இருக்கவும். அவர் சரியான நபராக இருக்க மாட்டார் என்பதால் மிக எச்சரிக்கையாக இருங்கள்.
Taurus career.
பணியில் அதிருப்தி ஏற்பட்டால் அஞ்ச வேண்டாம். பணியில் ஆக்கப்பூர்வ மாற்றங்கள் உள்ளன. புதிய வேலைக்கு அவசரப்பட வேண்டாம். தற்போது இருக்கும் பணியில் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. பொறுமையாக இருங்கள்.
Taurus finance.
இன்று நிதி தரப்பில் உங்களை தவறாக வழி நடத்துவதாக சந்தேகிக்கப்படும் நபர் கூறும் அறிவுரைகளை கேட்காமல் உள் உணர்வு மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களது நிதி முடிவுகளை புத்திசாலித்தனமையாக எடுக்கவும். உங்கள் முடிவுகள் உங்களை நல்ல வழியில் கொண்டு செல்லும். அதை பின்பற்றுங்கள்.
Taurus health.
உங்கள் உடலில் நேர்ந்த சில மாற்றங்கள் நிகழ்ந்ததன் காரணமாக நீங்கள் கலக்கம் அடைந்திருக்கலாம். உடலில் சில இடங்களில் நல்ல சதைப்பிடிப்போடும் சில இடங்களில் மெலிந்தும் காணப்படலாம். உடற்பயிற்சி செய்யாமல் இருந்ததே இதற்கு காரணம். எனவே இன்றே உடற்பயிற்சி செய்ய தொடங்குங்கள். உடல் நல்ல கட்டுக்கோப்புடன் மாறுவதை கண்கூடாக காண்பீர்கள்.
Gemini overview.
இந்த நேரத்தில் உங்களுக்கு அளவிட முடியாத சக்தியும் வல்லமையும் இருக்கும். இதனால் கர்வம் கொள்வீர்கள். ஆனால் வல்லமை என்பது கடமையை குறிக்கும். கடின முயற்சியால் பெற்ற வெற்றிகளை தடம் மாறி போகவிடாதீர்கள்.
Gemini romance.
இன்று நீங்கள் உங்கள் காதலர் குறித்து கனவில் மூழ்கியிருப்பீர்கள். காதல் அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள்.
இந்த நேரத்தை முடிவடையக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நாளை என்ற ஒன்று இருப்பதை மறக்காதீர்கள்.
Gemini career,
அலுவலக நேரங்களை சாதகமாக எடுத்துக் கொண்டிருப்பீர்கள். சரியான நேரத்திற்கு செல்லவில்லை என்றால் மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாகலாம். பணிகளை முடித்தால் ஆதரவு கிடைக்கும்.
Gemini finance,
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்ப சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம்.
Gemini health,
உங்களுக்கு பிரியமானவரின் உடல்நிலை இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இது தற்காலிகமானதுதான், எனவே கவலைப்பட தேவையில்லை.
Cancer overview,
இன்று நிதானத்தை இழக்காமல் இருக்க முயலுங்கள். இதுவரை இருக்கும் இணக்கத்தை குலைக்காமல் இருக்க உங்களது உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டியுள்ளது. இப்போது பெரிதாக தோன்றும் விஷயம் பின்னர் சிறியதாக தோன்றும். அது உங்களது மன அமைதிக்கு ஏற்றதல்ல.
Cancer romance,
இன்று உங்கள் காதல் உறவில் அமைதியையும் உறுதிப்பாட்டையும் காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை முழுவதுமாக ஆதரிக்கின்றனர் மற்றும் உங்கள் மீது ஆழமாக அக்கறையும் காட்டுகின்றனர். சீட்டு விளையாடுவது போன்ற விளையாட்டுகளை அவர்களுடன் விளையாடி சிரித்து மகிழுங்கள்.
Cancer career,
உங்களது தொழிலில் சரிவு ஏற்பட்டுள்ளதால் அதை ஒரு கூட்டாளித்துவத்தின் மூலமாக ஸ்திர நிலைக்கு கொண்டுவர விரும்புவீர்கள். இந்த யோசனை வெற்றியையும் நிலைத்தன்மையையும் கொடுக்கும் என்பதால் அதை உடனே அமல்படுத்துங்கள்.
Cancer finance,
இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதேனும் வாங்குவதாக முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள்.
Cancer health,
இன்று வாகனங்களை ஓட்டும்போது மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். சிறு சிறு வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக பந்தய கார், ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் ஓட்டுவது நல்லது. சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும்.
Leo overview,
இன்று நீங்கள் உயர்ந்த நிலையில் இருப்பதை எல்லாரும் காண்பார்கள். அதனால் சிறப்பாக உடை அணிந்து மற்றவர்கள் கவனத்தை கவருங்கள். சுய மதிப்பு உங்களது தோற்றத்திலும் தெரியும். உங்களது குண நலன்களை தெரியப்படுத்துங்கள்.
Leo romance,
உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களது திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது இன்று முடிவு செய்யப்படும். இன்று ஆலோசனைக்கான சிறந்த நாள். நல்ல முடிவு ஏற்படும். வாழ்த்துக்கள்.
Leo career,
உங்களின் கடுமையான உழைப்பு மற்றும் தெளிவான தொடர்புகள் மூலம் இன்று நீங்கள் உங்கள் போட்டியின் அதிகாரத்தையும் தொழில் சார்ந்த எதிரிகளையும் தகர்க்க முடியும். ஆனால் நீங்கள் நல்லவற்றுக்காகவே இவற்றை செய்வதாக காண்பித்துக் கொள்ள வேண்டும். மேலும் உங்களின் தொழில் நேர்மை வலுவாக இருந்தால் உங்கள் எதிரிகள் எந்த வகையிலும் உங்களை அசைக்க முடியாது.
Leo finance,
இன்று பயணம் தொடர்பாகவும் நெருங்கியவர்களுக்கு பரிசு வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் பரிசை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Leo, health.
நீங்கள் குறைந்த அல்லது அதிக இரத்த அழுத்தம் உடையவராக இருந்தால் இன்று உங்கள் உடல் நிலையில் நிச்சயம் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் நிகழும்.
Virgo, overview.
நீங்கள் வெற்றியாளராக ஆவதற்கு நம்பிக்கையும் அதிர்ஷ்டமும் உதவக்கூடும். உங்களது முடிவுகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதாலும் உங்களது தீர்ப்பு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கும் என்பதாலும் இன்று சுய நம்பிக்கை சுய சார்புகளை ஏற்படுத்தும் நாளாகும். உங்களது தேர்வுகளில் நம்பிக்கை வையுங்கள். உங்களது நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் குறிக்கோளை நோக்கிச் செல்லும்.
Virgo, romance.
திருமண யோசனை குறித்து சில தடைகள் ஏற்படலாம். உங்களது மற்றும் உங்களது பெற்றோரின் விருப்பங்கள் மாறுபடலாம். உங்களது துணையின் தேர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். பொறுமையை கடைபிடியுங்கள்.
Virgo, career.
மாணவர்கள் தங்களது புத்தகத்தின் மீதான கவனத்திற்கு பிறகு படிப்பில் மேலும் முன்னேற்றம் அடைவார்கள். தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இன்று திருப்தி உண்டாகும். உங்களது கல்வி மற்றும் தொழில் குறிக்கோள்களில் கவனம் செலுத்துங்கள். விரும்பிய பலனை அடைவீர்கள்.
Virgo, finance.
இன்று உங்கள் நிறுவனம் உங்களை பணி தொடர்பாக வெளிநாட்டிற்கு அனுப்பலாம். பயணத்தின் விளைவு குறித்த உங்களது கவலை தேவையில்லாதது. வெளிநாட்டு முதலீடுகள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கும். நிறைவேற்றப்படாமல் இருக்கும் திட்டங்கள் உங்களது முயற்சியால் தொடங்கப்படும்.
Virgo, health.
உங்கள் வேலைகளில் கவனத்துடன் கூர்மையாக ஈடுபடும் அளவுக்கு உங்கள் உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. தொடர்ந்து உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தவும். பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட்டு உடலையும் மனதையும் நல்ல நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
Libra, overview.
பழைய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள். நீங்கள் ஆர்வமாக இருக்கும் பொழுதுபோக்கு ஒன்றை ஏன் தொடங்கக்கூடாது? கூட்டிலிருந்து வெளியேறி மக்கள் உங்களிடம் எதிர்பார்க்காத செயலை செய்யுங்கள். ஒரு நல்ல சிரிப்பு உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கும்.
Libra, romance.
உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் வேண்டினால் வெற்றி அடையலாம். அவர்களுக்கு நெருக்குதல் அளிக்காதீர்கள். நீங்கள் நேர்மையாக இருந்தால் உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துவிடும்.
Libra, career.
அலுவலகத்தில் கலவையான மனநிலை இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஊதிய உயர்வு கிடைத்தாலும் எதிர்பார்த்த முடிவுகளை எட்ட முடியாமல் போகலாம். திட்டங்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள்.
Libra, finance.
பணி தொடர்பாக நீங்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். அது நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபத்தை தராது. இதன் மூலம் வரும் திட்டங்கள் பயனளிக்காது. அதனால் அதிக எதிர்பார்ப்பு வேண்டாம்.
Libra, health.
Yoga, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். அவை உடலையும் மனதையும் அமைதியுடன் வைத்திருக்கும். உள் அமைதி காரணமாக உங்கள் முழு தோற்றத்திலும் பொலிவு ஏற்படும்.
Scorpio, overview.
வீட்டில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. உங்களது சூழ்நிலை எப்படி மாற்றம் செய்து முன்னேற்றலாம் என்பதை கவனியுங்கள். பணத்தை செலவழிக்காமல் படைப்பாற்றலுடன் திகழுங்கள். இருக்கும் இடத்தை மேம்படுத்தி உங்களுக்கும் உள்ளது விருந்தினருக்கும் அதிக வசதியாக இருக்கச் செய்வதற்கு எளிய முறைகளை கண்டறியுங்கள்.
Scorpio romance.
நீங்கள் தனி ஆளாக இருந்து கஷ்டப்படுபவர் என்றால் அதிலிருந்து நீங்கள் இன்று விடுபடக்கூடும். ஒரு நட்பு காதலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. எனினும் ஒருவர் மற்றவரை வருத்தப்படுத்தாமல் இருக்க ஒரே உணர்வில்தான் இருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Scorpio career.
உங்கள் தொழிலை மாற்ற நீங்கள் நினைத்திருந்தால் அது மாற முடியாத நிலையில் இருந்தால் அதற்கு கூட்டாளியோ சக பணியாளரோ உதவக்கூடும். நன்றியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Scorpio finance.
பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம்.
Scorpio health.
உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை இன்று நன்றாகவே உள்ளது. இது உங்கள் வேலைகளில் உங்கள் கவனத்தை செலுத்த ஈடுபட உதவிடும். உடலுக்கு ஒவ்வாத தீய பழக்கங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டுள்ளீர்கள். இது உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியுடன் வைத்து நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கும்.
Sagittarius overview.
இன்று மற்றவர்கள் எளிதில் உங்களை கட்டுப்படுத்தக்கூடும் என்பதால் உறுதியாக இருங்கள். உங்களுக்கு உங்களை பற்றி அபிப்பிராயம் இருக்கும்போது மற்றவர்களை ஏன் கேட்க வேண்டும்? உங்களுக்காக உண்மையாக முயற்சி செய்யாத ஒரு நண்பர் உங்களை குழப்பக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள்.
Sagittarius romance.
கணவரிடம் நாசூக்கான உறவு விஷயம் பற்றி பேசுகையில் கவனமாக இருந்தால் கருத்து வேறுபாடுகள் உண்டாவதை தவிர்க்கலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணைவர் கூறுவதை கவனமாக கேளுங்கள். வாழ்க்கையில் இடையிடையே மேடு பள்ளங்கள் வருவது சகஜம்தான்.
Sagittarius career.
உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனைகள் வரக்கூடும். அந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போயிருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் வாய்ப்பை ஆலோசிக்கவும். ஏனெனில் வியாபாரம் உங்களுக்கு நல்ல பலனையே தரும்.
Sagittarius finance.
இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தினம். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இது உங்களிடம் உள்ள பணத்தினால் மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற நல்ல குணத்தால் கூட என்பதை பற்றி நீங்கள் கவனமாக இருங்கள்.
Sagittarius health.
உடல் நலத்தை பேணும் வகையில் இன்று வெட்ட வெளிக்குச் செல்லுங்கள். தூய்மையான காற்றை சுவாசியுங்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்களோடு இணைந்து வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். இதன் மூலம் உங்கள் உடல் நலம் இன்னும் மேம்படும்.
Capricorn overview.
வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக செயல்படும் சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு ஒத்துச் செல்லும் தன்மை அதிகரிப்பது குறித்து இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பிரச்சனைகள் எப்போதும் இருக்கும். ஆனால் சூழ்நிலையை சமாளிக்கும் திறன் உங்களிடம் அதிகரித்திருக்கிறது என்பதை உணர்வீர்கள்.
Capricorn romance.
உங்களுடன் தொடர்புடைய ஒருவருடன் உங்கள் அந்தரங்கத்தின் அளவை தீவிரப்படுத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். மற்ற பிற பொருத்தமான துணைவர்களைப் பற்றி பகல் கனவு காண்பதை நிறுத்திவிடவும். ஏனெனில் உங்கள் முன் அமர்ந்திருப்பவர்தான் நீங்கள் இவ்வளவு நாளாக தேடிக்கொண்டிருந்தவர்.
Capricorn career.
இன்று உங்கள் பணியிடத்தில் உற்பத்தியும் செயல்திறனையும் அதிகரிக்க உங்கள் தொழிலாளர்களிடையே சவாலை உருவாக்கும் வழிகளை கண்டறிய வேண்டிய தேவை உள்ளது. கால அவகாசங்களும் இலக்குகளும் இந்த நாட்களில் அதிகமாக உள்ளதால் வெற்றியை எட்ட கூடுதல் முயற்சிகளை எடுக்க வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் தொழிலாளர்களை ஊக்கப்படுத்துவது எப்படி என்று ஆக்கப்பூர்வமாக யோசியுங்கள்.
Capricorn, finance.
பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம்.
Capricorn, health.
நீண்டகால நோய் தொல்லையால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் சற்று மீளலாம். தொடர்ந்து கண்காணித்து உடல் நலனில் அக்கறை எடுத்துக் கொள்ளவும்.
Aquarius, overview.
இன்று நீங்கள் எதிர்பாராத மறு சந்திப்பு ஏற்படும். இதற்காக மகிழ்ச்சியாக காத்திருங்கள். புது நண்பர்களுடன் பழைய நண்பர்களை பற்றி பெருமையாக பேசுங்கள். புது நட்பை பாதுகாப்பாக போற்றுங்கள்.
Aquarius, romance.
உங்கள் உறவு முறையை நன்கு கவனித்து நீங்கள் அதில் நீடிக்கவென உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைதானா என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எந்த காதல் துணைவரை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள். ஏனெனில் நீங்கள் முன்பு செய்ததைப் போல தவறான மனிதரை உங்கள் துணைவராக தேர்ந்தெடுக்க விரும்ப மாட்டீர்கள்.
Aquarius, career.
இன்று நீங்கள் ஆரம்பித்த திட்டம் முன்னேறி வருவதைக் காண்பீர்கள். கவலை வேண்டாம். துவக்கத்தில் மெதுவாகச் சென்றாலும் பின்னர் வேகம் பிடிக்கும். வளர்ச்சியில் முன்னேற்றமடைய முயலுங்கள். பலன் கிடைக்கும்.
Aquarius, finance.
இன்றைய தினம் நீங்கள் பங்குச் சந்தை முதலானவற்றிலிருந்து குறுகிய கால பலனை பெறலாம். நீங்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடங்கும் தொழிலில் உடனடியான இழப்பை நீங்கள் சந்திக்க நேரலாம்.
Aquarius, health.
இன்று நீங்கள் சற்று சோர்வுடன் காணப்படுகிறீர்கள். காற்றோட்டமான இடத்தில் நடந்து செல்லவும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நிலை மாறிவிடும்.
Pisces, overview.
சமீப காலமாக நீங்கள் விரும்பும்படி புதிய முயற்சிகளில் ஈடுபட முயற்சி செய்ய வேண்டும். பிடித்தமான பொழுதுபோக்கு அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடவும். உங்களது வாழ்க்கையில் இருந்து சோர்வுக்கு விடுதலை அளியுங்கள்.
Pisces, romance.
இன்று நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள். உங்களுக்குரிய இடத்தை அறியவும் புத்தகங்களை படிக்கவும். உங்கள் நண்பர்கள் வீடுகளுக்கு செல்லவும் அல்லது இந்த உறவு பற்றி முடிவு செய்யவும். இன்றைய தினத்தை அதற்கென உபயோகியுங்கள். நீங்கள் ஸ்மார்ட்டாக மாற இதுவே ஒரே வழி.
Pisces, career.
இன்று புதிய வியாபார வாய்ப்புகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். அவற்றை வரவேற்று வாழ்த்திடுங்கள். அதுதான் நல்ல நேரம்.
Pisces, finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகளாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவீர்கள்.
Pisces, health.
உடல் நிலையில் இன்று சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படலாம். தொடர்ந்து வலி இருக்க வாய்ப்பு உள்ளது. அதற்கான காரணத்தை அறிவது கடினமாக இருக்கும். எனவே அதிலிருந்து கவனத்தை திசை திருப்பி முற்போக்காக சிந்தித்து செயலாற்றவும். இதன் மூலம் உடலில் உள்ள பிரச்சனை சீராகும்.